திருச்சிற்றம்பலம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும். கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழ பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழ பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழி இதென்ன உறக்கமோவாய் திறவாய் ஆழிய நண்புடைமை ஆமாறும் யூவாரோ. வாழி இதென்ன உறக்கமோவாய் திறவாய் ஆழிய நண்புடைமை ஆமாறும் யூவாரோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோரெம்பாவாய். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோரெம்பாவாய்.
சிவாய. திருவெம்பாவை பாடல் 8. உறங்கிக் கொண்டிருக்கிற தோழியை எழுப்புவதாக, அந்த தோழிகள் எழுப்புவதாக அமைந்த அந்த 7 பாடல்களின் தொடர்ச்சியாகவே இந்த பாடலும் அமைகிறது. இப்போ இந்த தோழிகள் எழுப்புறா, பொழுது விடிஞ்செடுத்து, அதனால என்னன்னா கோழிகள் எல்லாம் கூவுகின்றன, பறவைகளெல்லாம் ஒலி எழுப்புகின்றன. பொழுது விடிதற்கான அறிகுறிகள் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் அந்த பறவைகள் ஒலி எழுப்புதலும் கோழி கூவுதலும் எல்லாம் நடக்க தொடங்கிவிட்டது. கோழி சிலம்ப சிலம்பும் குறுகெங்கும் ஏழில் இயம்ப, ஏழு ஸ்வரங்களாலான அந்த இசையை எல்லோர் இல்லங்களிலும் உள்ள இசைக்கருவிகள் எல்லாம் இசைக்க தொடங்கிவிட்டன. ஸோ இசைக்கருவிகள் எல்லோரும் வாசிக்கிற பகவான் மேலே பாடி அவர்கள் அந்த பக்தியோடு அவர்கள் அந்த இசையை வந்து எல்லா வாத்தியங்களாலும் அவர்கள் இசைக்கிறார்கள். அதெல்லா ஒலியும் கேட்கிறது எல்லா இடங்களிலிருந்தும். இயம்பும் வெண் சங்கெங்கும், அண்ணாமலையாரின் திருக்கோவிலில் வெண் சங்கின் அந்த ஒலி சங்கொலி கேட்க தொடங்கிவிட்டது. அங்கிருந்து சங்கொலிகள் கேட்கின்றன.
கேழில் பரஞ்சோதி, ஒப்புயர்வற்றவனான, தனக்கு ஒப்புமை இல்லாதவனான ஒளிப்பிழம்பானவன் எங்கள் சிவபெருமான். கேழில் பரம் கருணை, அவனுக்கு ஒப்புயர்வில்லாத கருணை கொண்டவன் அவன், பெரும் கருணையாளன் அவன். கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம், அதனால் அப்படிப்பட்ட ஒப்புயர்வற்றவனான அவன் மீது ஒப்புயர்வற்ற அந்த புகழை நாங்கள் பாடி வருகிறோம். கேட்டிலையோ, உனக்கு கேட்கவில்லையா? வாழி, நீ வாழ்வாயாக, நன்னா இருமா, நன்னா இருக்கணும் நீ. இதென்ன உறக்கமோ, இது என்ன தூக்கம் இது என்று கேட்கும் பொழுது, நீ தூங்கவில்லை, தூங்கி விழித்தாலும் கண் விழித்தே படுத்திருக்கிறாயே அப்படின்னு அந்த பெண்கள் கேட்கிறார்கள். வாய் திறவாய், உன் வாயை திறந்து சிவசிவ நாமத்தை சொல்ல மாட்டையா என்று கேட்கிறார்கள். ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. இந்த பொருள் என்னவென்றால், ஆழியான் என்றால் கருணை கடலாம், பெரும் கருணை கடலாம், அருள் கடலாம் சிவபெருமானிடம் நீ கொண்ட அன்பென்பது இதுதானோ என்று ஒரு பொருளாகவும், மற்றொன்று திருமால், ஆழியான் என்றால் பாற்கடலில் பள்ளி கொண்டவனான திருமால், அவன் சிவபெருமானிடம் இவ்வாறு துயின்றவாறேதான் அன்பு கொண்டானோ, இது போன்றதுதானோ என்று இன்னொரு பொருளாகவும் இதை எடுத்துக்கொள்ளலாம். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை பிரளய காலத்தை தாண்டியும், பிரளய காலத்திலும் பிரளயமெல்லாம் வந்து எல்லா சிருஷ்டிகளும் ஒடுங்கிய பிறகும் தனித்து நிற்கக்கூடிய முதல்வனாய் நிற்கக்கூடிய ஒருவனை, அந்த சிவபெருமானை, ஏழை பங்காளனை, நம் போன்ற தீனர்களுக்கெல்லாம் உறவானவனாய், நம் போன்ற தீனர்களுக்கு அவன் கருணை செய்வதையே தன் தொழிலாய் கொண்டவனாய் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை பாடேலோர் எம்பாவாய், பாடுவாயாக என்று அந்த தோழிகள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை எழுப்புவதாக இந்த பாடல் அமைகிறது. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி.